عروسة النور تاج البدر يبرزها، نجما يشع بأنوار وأنوار. مبارك زوجها جاءت على درر، زوج النقاء بتتويج وإبهار.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم وأشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. قال نبينا صلى الله عليه وسلم: ذلك الشهر يغفل الناس عنه بين رجب ورمضان، وهو شهر ترفع فيه الأعمال إلى رب العالمين، فأحب أن يرفع عملي وأنا صائم. رواه النسائي. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்தருளும் அல்லாஹ் ஒருவனுக்கே கோடான கோடி புகழ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், ஈருலகத்தின் தலைவர், இப்பிரபஞ்சத்தின் பேரொளி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடியுற்றி வாழ்ந்த அன்னவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபீன்கள், நாதாக்குல் அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த ஜுமாவுடைய அவையில் நல்ல பல கருத்துக்களை கேட்பதற்கு அமர்ந்திருக்கிற, அதை சொல்வதற்காக வேண்டி நின்று கொண்டிருக்கிற, பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற எனக்கும் அல்லாஹுடைய அளப்பெரிய கருணை உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு மாண்புமிகு ரஜபை கடந்து சிறப்புமிகு ஷஅபானை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஷஅபானின் முதல் பிறையில் முதல் ஜும்ஆவில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். இந்த ஷஅபான் மாதத்தின் பொருட்டால் நம்முடைய அனைத்து குற்றங்களை பொறுத்து மன்னித்து அருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஷஅபான் இஸ்லாமிய மாதங்களில் எட்டாவது மாதமாகும். இந்த மாதத்தை குறித்து வருகிற போது இந்த மாதம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதம். எனவே தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஷஅபானு ஷஹரி என்றார்கள். ஷஅபானுடைய மாதம் என்னுடைய மாதம் என்றார்கள். ரஜபு ஷஹருல்லா, ரஜபு அல்லாஹுடைய மாதம். ரமதான் ஷஹருல் உம்மத், அது உம்மத்தின் மாதம். ஷஅபானை குறிப்பிட்டு சொல்கிற போது அது என்னுடைய மாதம் ஷஹரி என்றார்கள். அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான மாதம் ஷஅபானுடைய மாதம். அதனுடைய சிறப்பை குறித்து பெருமானார் விளக்குகிற போது, ஃபதுலு ஷஅபான் அலா சாயிர் ஷுஹூர் கஃபதுலி அலா சாயிரில் அன்பியா, ஏனைய நபிமார்களை விட எனக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கிறதோ அதே போன்று ஏனைய மாதங்களை விட ஷஅபானுக்கு சிறப்பு இருக்கிறது என்றார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், கான அஹப்பு ஷுஹூரி இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான், மாதங்களிலேயே மிகவும் விருப்பமான மாதம் ஷஅபானுடைய மாதம் யாருக்கு? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். அப்படியானால் ஷஅபானுடைய மாதம் என்பது நபிகளுக்கு மிகவும் விருப்பமான மாதம். எனவே தான் ஹதீஸ்களிலே நாம் பார்க்க பார்க்கிற போது மற்ற மாதங்களில் நோன்பு வைப்பதை விட ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ரமலானுடைய மாதத்தில் முழுவதுமாக வைப்பார்கள். ரமலானுக்கு அடுத்து பிறை ஒன்றிலிருந்து முப்பது வரை அல்லது இருபத்தி ஒன்பது வரை வைக்கக்கூடிய நோன்பு எந்த மாதத்தில்? ஷாபானுடைய மாதத்தில் வைப்பார்கள். ஒரு கட்டத்திலே சொல்வார்கள் சஹாபாக்கள், நாங்களெல்லாம் எதிர்பார்ப்போம் எப்போ நோன்பு விடுவாங்க என்று. அந்த அளவிற்கு ஷாபானிலே பெருமானார் நோன்பு வைப்பார்கள். ஒரு வருடம் நாங்கள் எதிர்பார்ப்போம் எப்போ நோன்பு வைப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். அந்த அளவுக்கு நோன்பை விட்டு விடுவார்கள். ஒரு வருடம் அந்த மாதம் முழுக்க நோன்பு வைப்பார்கள். மறு வருடம் நோன்பை விட்டு விடுவார்கள். ரமதான் மாதம் முழுக்க நோன்பு வைப்பார்கள். இப்படி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதனுடைய சிறப்புகளையும் அதனுடைய மேன்மைகளையும் சஹாபாக்களுக்கு உணர்த்தியது மட்டுமல்லாமல் அந்த மாதத்திலே நோன்பு வைத்து நோன்பு வைப்பது சுன்னத்து என்ற வழிமுறையையும் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தருகிறார்கள். பெருமக்களே, அந்த மாதத்தினுடைய சிறப்புகள் ஏராளம் உண்டு. அதற்கு முன்பதாக ஷாபானுடைய ஷாபானுடைய மாதத்திற்கு ஏன் ஷாபான் என்ற பெயர் வந்தது என்ற காரணத்தை பார்க்கலாம். அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தான் எழுதிய சஹீஹுல் புகாரி இன் பிரபலமான நபிமொழி தொகுப்பிற்கு விளக்க உரை எழுதிய ஃபத்ஹுல் பாரி என்ற கிதாபிலே இந்த ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். அன்றைய மக்காவாசிகள் அல்லாஹ் தடை செய்திருந்த அந்த கண்ணியமான நான்கு மாதங்கள், மூன்று வாரத்திற்கு முன்னால் நான் சொன்னேன், ரஜபனுடைய சிறப்புகளை குறித்து சொல்கிற போது அல்லாஹ்விடத்திலே பன்னிரண்டு மாதங்கள் இருக்கிறது. அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சிறப்பான மாதம். அந்த நான்கு மாதங்களில் ஒரு மாதம் ரஜபுடைய மாதம். அந்த ரஜபுடைய மாதத்திலே அன்றைய மக்காவாசிகள் போர் செய்ய மாட்டார்கள். காரணம், அந்த ரஜபுடைய மாதத்தை அவர்கள் கண்ணியம் செய்து வைத்திருந்தார்கள். எப்போ போர் செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னா, ரஜபுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு, ஷாபானுடைய மாதம் ஆரம்பித்ததற்கு பிறகு, பிறை தென்பட்டதற்கு பிறகு கூட்டம் கூட்டமாக பிரிவார்களாம். சில பேர் தண்ணீரை தேடி சென்று தண்ணீரை சேகரித்துக் கொள்வார்கள், இப்படி ஒரு கூட்டம். சில பேர் போர் செய்வதற்காக வேண்டி போர் ஆயத்தங்களில் ஈடுபடுவார்கள், இப்படி ஒரு கூட்டம். இப்படி தண்ணீரை தேடி சில கூட்டம், போர் ஆயத்தங்களுக்காக சில கூட்டம், இப்படியாக கூட்டம் கூட்டமாக செல்வார்கள். எனவே இதன் காரணமாக ஷாபான் என்ற பெயர் வந்தது அந்த மாதத்திற்கு. ஷாபான் என்று சொன்னாலே கூட்டம் என்று பொருள். ஃபிர்கா, ஷாபான் என்றாலே ஃபிர்கா என்று சொல்வார்கள். ஃபிர்கா என்றால் கூட்டம் என்று பொருள்.
பெருமக்களே, ஷாபான் என்பது எந்த வார்த்தையிலிருந்து பிரிந்து வந்தது என்பதற்கும் பெருமக்கள் விளக்கம் சொல்வார்கள். ஷாபான் என்ப என்ற வார்த்தை ஷேபு என்ற வார்த்தையிலிருந்து பிரிந்து வந்தது. ஷேபு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? கனவா என்று பொருள். கணவாய்னா என்ன? மலைப்பகுதிகளில் கீழிருந்து மலைக்கு மேலே ஏறி உச்சியை சென்றடைவதற்காக வேண்டி போடப்பட்ட வழிகள். அது வளைந்து நெளிந்து கரடு முரடான பாதைகளாக இருக்கும், ஏறி செல்லணும். அதற்கு கணவாய் என்று சொல்வார்கள். இந்த ஷாபு என்று சொன்னாலே கணவாய் என்று பொருள். மக்காவிலே கூட ஷாபி அபி தாலிப் என்று ஒரு இடம் இருக்கிறது. மக்காவிலே ஷாபி என்ற பேரிலே நிறைய இடங்கள் இருக்கிறது. கணவாய் என்று பொருள். என்ன அர்த்தம் என்று சொன்னால் அறிஞர்கள் இந்த இதற்கு விளக்கம் தருகிறார்கள். குறிப்பாக அல்லாமா ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொல்கிற போது இப்படி சொல்லுவார்கள்: மலைகளுக்கு செல்வதற்கு, மலை உச்சிகளுக்கு சென்றடைவதற்கு எப்படி கணவாய்கள் இருக்கின்றனோ, எப்படி வழிகள் இருக்கின்றனவோ, அதே போன்றே இறை அருளை பெற்றுக்கொள்வதற்கும் நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கும் வழிகள் இருக்கின்றன. எனவே தான் இந்த ஷாபு என்ற இந்த வார்த்தையிலிருந்து ஷாபான் என்ற வார்த்தை பிரிந்து வந்தது என்று அல்லாமா கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள். அப்படியானால் இறைவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்குண்டான மாதம் இது. இறை அருளை பெற்றுக்கொள்வதற்குண்டான மாதம், மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்குண்டான மாதம், மகஃபிரத்திற்குரிய மாதம் இது. பெருமக்களே, இந்த மாதத்தினுடைய சிறப்பு அலாதியானது, அற்புதமானது. பெருமக்களே, இந்த மாதத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் ஷாபான். இந்த ஷாபான் என்பது ஐந்து எழுத்துக்கள் உள்ளது. இந்த ஐந்து எழுத்துக்களுக்கும் ஐந்து அர்த்தங்களையும் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஷாபான் முதல் எழுத்து என்ன? ஷீன். இரண்டாவது எழுத்து ஐன், மூன்றாவது எழுத்து பா, நான்காவது எழுத்து அலிஃப், ஐந்தாவது எழுத்து நூன். இந்த ஐந்து எழுத்து சேர்ந்து தான் ஷாபான். இந்த ஐந்து எழுத்திற்கு ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு விளக்கங்களை சொல்வார்கள். ஷாபானுக்கு முதல் எழுத்து ஷீன். ஷீன் என்றால் என்ன? ஷரஃப் என்று பொருள். அஷ்ஷரஃப் என்றால் சிறப்பு, மேன்மை என்று பொருள். இரண்டாவது ஐன். ஐன் என்றால் என்ன? அல் உலு, மேன்மை, உயர்வு, அந்தஸ்து என்று பொருள். மூன்றாவது பா. பா என்றால் என்ன? அல் பிர். பிர் என்றால் என்ன? நன்மை, நலவு, ஹைர் என்று பொருள்.
நாலாவது அலிஃப். அலிஃப் என்று சொன்னால் உல்ஃபத் என்று பொருள். அலிஃபுக்கு உல்ஃபத் என்று அர்த்தம் கொடுக்கிறாங்க. உல்ஃபத் என்றால் என்ன? இணக்கம், பாசம், நேசம் என்று பொருள். நிகாஹுடைய மஜ்லிஸ்ல குத்பாலாம் முடிஞ்சதற்கு பிறகு அஜர்த்து துவா ஓதுவார். பெரிய துவா, அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையதுனா ஆதம் வ சையதுனா ஹவ்வா அலா நபியினா வ அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா, இந்த கணவன் மனைவி இரு தம்பதிகளுக்கு மத்தியிலே இணக்கத்தை கொடு. எப்படி? யாருக்கு கொடுத்த மாதிரி? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் எப்படி நீ இணக்கத்தை கொடுத்தாயோ அதே போன்ற இணக்கத்தை இந்த தம்பதிகளுக்கும் கொடு. இது நாம துவா செய்யறோமா இல்லையா? அஜர்த்து துவா செய்யறாரா இல்லையா? அந்த அல்லிஃப் என்பதற்கு என்ன அர்த்தம்? இணக்கம் என்ற அர்த்தம். அந்த வார்த்தை இந்த உல்ஃபத் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான். அல்லிஃப் என்றாலும் உல்ஃபத் என்றாலும் நேசம், பாசம், இணக்கு என்று பேர். அப்ப ஷாபானில் இருக்கக்கூடிய நாலாவது எழுத்து அலிஃப். அந்த அலிஃபிற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார்கள் உல்ஃபத்து. உல்ஃபத் என்றால் நேசம், இணக்கம். அஞ்சாவது எழுத்து நூன். நூன் என்றால் அந்நூர், பிரகாசம் என்று பொருள், ஜொலி என்று பொருள். அப்படியானால் ஞானவான்கள், ஆன்மீகவாதிகள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள், இந்த மாதம் என்பது மேன்மைக்குரிய மாதம், சிறப்பை தாங்கி நிற்கிற மாதம், உயர்வை தாங்கி நிற்கிற மாதம், நன்மையை வாரி வழங்கக்கூடிய மாதம், கயிறுகளை பரக்கத்துகளை அள்ளி தரக்கூடிய மாதம், உல்ஃபத் என்ற நேசத்தை தருகிற மாதம், நூர் என்ற பிரகாசத்தை வாங்கி தருகிற மாதம் இந்த ஷாபானுடைய மாதம் என்று ஷாபான் என்ற இந்த ஐந்து எழுத்திற்கு ஞானவான்கள் ஹுக்கமாக்கள் விளக்கம் சொல்கிறார்கள். பெருமக்களே, இதனாலதான் ஹுக்கமாக்கள் இப்படியும் சொல்வார்கள், ரஜபுலி தத்ஹீரில் பதன் வ ஷஅபானு லி தத்ஹீரில் கல்ப் வ ரமதானு லி தத்ஹீரிர் ரூஹ். ரஜபுடைய மாதம் உடலை சுத்தப்படுத்துகிறது. ரஜபுடைய மாதம் உடலை சுத்தப்படுத்துகிறது. ஷாபானுடைய மாதம் உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. ரமலானுடைய மாதம் நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துது. அப்ப இந்த ஷாபானுடைய மாதம் செய்யக்கூடிய வேலை என்ன? நம்முடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துது. ஹுக்கமாக்கள் அதற்கு விளக்கம் சொல்வார்கள், இப்படியும் சொல்வார்கள், காலல் ஹுக்கமாவு இன்ன ரஜப லி இஸ்திக்ஃபாரி மினத் துனூப். ரஜப் என்பது எப்படி உடலை சுத்தப்படுத்துது? பாவங்களை விட்டும் மன்னிக்குது, பாவங்களை விட்டும் அந்த மனிதனை முழுவதுமாக பரிசுத்தப்படுத்துது. இது ரஜபுடைய வேலை. ஷாபான் என்ன செய்து? வஷாபானு லிஇஸ்லாஹில் கல்பி பைன் மினல் உயூன்.
மனிதனுடைய உள்ளங்களை எல்லா விதமான குறைகளை விட்டும் சரிபடுத்துது. மனுஷனுடைய உள்ளம் இங்கிட்டும் அங்கிட்டும் அலைபாயும், அதை ஓர்நிலைப்படுத்துகிறது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்குகிறது. எல்லா விதமான குறைகளை விட்டும் உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது, சரிபடுத்துகிறது இந்த ஷாபானுடைய மாதம். ரமலானுக்கு விளக்கம் சொல்வார்கள், வ ரமலானு லி தன்வீரில் குலூப், உள்ளத்தை மினிரச் செய்கிறது, பிரகாசமா பிரகாசத்தை ஏற்படுத்துகிறது. வ லைலத்துல் கதர் லி தகர்ருபு இலல்லாஹி, லைலத்துல் கதர் இரவு இறைவனை நெருங்க வைக்கிறது. முதல்ல உடலை சுத்தப்படுத்துகிறது, உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது, ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. இந்த இத்தனை சுத்தத்திற்கு பிறகுதான் இறைவனை அடைய முடியும். அந்த வேலையை இந்த ரஜபின் வழியாக, ஷஅபானின் வழியாக, ரமலானின் வழியாக இறைவனை நெருங்கக்கூடிய காரியம் இந்த ஷாபான் செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு தனிப்பட்ட மேன்மைக்குரிய சிறப்பு இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல பெருமக்களே, கிதாபுகளில் எழுதுகிறார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் அலாதியான இரட்டிப்பான நன்மை அல்லாஹ் தர்றான். ஒரு கலிமாவை ஓதினால், ஒரு தொழுகையை தொழுதால், தஸ்பீஹுகளை ஓதினால், குர்ஆன் ஷரீஃப் ஓதினால், பெருமானாரின் மீது ஸலவாத்தை ஓதினால் எண்ணற்ற நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். ஒரே ஒரு கலிமா கிதாபுல எழுதுறாங்க, இந்த ஒரே ஒரு கலிமாவை இந்த மாதத்துல ஓதுனா எவ்வளவு பெரிய பலாபலன்களை அல்லாஹ் தருகிறான். தௌராத் வேதத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதம், தௌராத் வேதத்துல இப்படி எழுதப்பட்டிருந்துச்சான், மக்தூபன் ஃபி தௌராத்தி மன் கால ஃபி ஷஅபான் லா இலாஹ இல்லல்லாஹ் வலா நஅபுது இல்லா இய்யாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன் வலவ் கரிஹல் காஃபிரூன் என்ற இந்த தஸ்பீஹ் என்ற இந்த கலிமா, இதை யாரு ஷஅபானுடைய மாதத்துல ஓதுறாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன தெரியுமா? கத்தபல்லாஹு லஹு இபாதத் அல்ஃபசனா, ஆயிரம் வருஷம் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் தர்றான். வமஹா அன்ஹு துனூப அல்ஃபசனா, ஆயிரம் வருஷத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அது மட்டுமல்ல, வஹரஜ மின் கப்ரிஹி வவஜுஹு கல் கமரி லைலத்துல் பத்ர், நாளை மறுமையிலே அந்த மனிதன் கபரை விட்டு வெளியே எழுகிற போது அவனுடைய முகம் எப்படி இருக்குமா? பதினான்காம் நிலை நாளில் உள்ள நிலவு எவ்வளவு வெளிச்சமாக பூரண சௌந்தர் சௌந்தரியத்தோடு காட்சி தருமோ அது போன்று அந்த நிலா வெளிச்சத்தை போன்று அந்த மனிதனுடைய முகம் ஜொலிக்குமா.
வகுத்திப இன்தல்லாஹி சித்திகா, அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அந்த மனிதன் உண்மையாளன் என்று எழுதப்படுகிறான். எதனால? இந்த மாதத்துல, ஷஅபானுடைய மாதத்துல ஒரு மனிதன் இந்த கலிமாவை ஓதினால் இவ்வளவு நன்மை என்று சொன்னால், தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும், நோன்பு வைத்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும். ஆனால் மனிதர்கள் இதிலே பொடுபோக்காக இருக்கிறார்கள். நான் சொல்லவில்லை, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதத்தை குறித்து சொல்கிற போது இந்த மாதம் சிறப்பிற்குரிய மாதம், ஆனால் மனிதர்கள் மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நசை ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், லம் அரக தஸூமு ஷஹரம் மின் ஷுஹூரி மா தஸூமு மின் மின் ஷஅபான். ஷஅபான் மாசத்துல நோன்பு வைக்கிற மாதிரி வேற எந்த மாதத்திலும் நீங்க நோன்பு வைக்கிறது இல்லையே, காரணம் என்ன என்று நான் கேட்டேன். உசாமத்து பின் ஸைத் சொல்றாங்க, நான் கேட்டேன். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பதில் சொன்னார்கள், தாலிக ஷஹ்ருன், அது ஒரு மாதம், மேன்மைக்குரிய மாதம், மகத்தானது ஒரு மாதம். ஆனால் யகுஃபதுன் நாசு அன்ஹு பைன ரஜபின் வ ரமதான, ரமதானுக்கும் ரஜபுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஷஅபானுடைய விஷயத்தில மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், பெருமானார் சொல்கிறார்கள், வஹுவ ஷஹ்ருன், அது இப்படிப்பட்ட ஒரு மாதம், துர்ஃபஉ ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன், மனிதர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது. ஷஅபானுடைய மாதத்திலே நம்முடைய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு மலக்குமார்கள் கொண்டு போய் காட்டுறாங்க. என்னென்ன தீமை செஞ்சான், என்னென்ன நன்மை செஞ்சான் என்று பிரிச்சு போட்டு காட்டிடுறாங்க. அப்படியே சொல்வார்கள், நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது மூன்று கட்டங்களாக. ஒன்று தினதோறும் காட்டப்படுது, டெய்லியும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல போய் சமர்ப்பிக்கப்படுது. ஒன்று காலை நேரத்துல, இன்னொன்று மாலை நேரத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யுர்ஃபஉ இலைஹி அமலுல் லைலி கப்ல அமலின் நஹார், இரவுல செய்த அமல் பகலுக்கு முன்னாடி அல்லாஹ்ட்ட போயிடுது. அதே போல வ அமலுன் நஹாரி கப்ல அமலில் லைல், பகல்ல நாம செய்திருக்கக்கூடிய அமல் அதை மலக்குமார்கள் இரவுக்கு முன்னாடி கொண்டு போயிடுறாங்க, கொண்டு போய் அல்லாட்ட ஒப்படைச்சிடுறாங்க.
அதாவது மலக்குமார்கள் ஒரு நாளைக்கு இரவின் கடைசியின் பகலின் ஆரம்பத்துல கொண்டு போய் சேர்த்துடுறாங்க நம்முடைய அமல்களை. அதே போல பகலின் கடைசி இரவின் ஆரம்பத்துல கொண்டு போய் நம்முடைய அமல்களை சேர்த்துடுறாங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும், இரவுல இருந்து காலை வரைக்கும் நாம என்னென்ன அமல் செஞ்சோம், ஒரு நாள் ஃபுல்லா உள்ள அமல் அல்ல. காலைல ஃபஜர்ல இருந்து அசர் வரைக்கும் என்ன அமல் செஞ்சோம், அது எங்க போயிடும்? மக்ரிபுக்கு போயிடும் அல்லாட்ட. மக்ரிபில இருந்து காலைல ஃபஜர் வரைக்கும் நாம என்னென்ன அமல் செஞ்சோம், என்னென்ன செயல்கள் செஞ்சோம், அது அல்லாட்ட போயிடும். இப்படி இரண்டு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் எப்ப சந்திக்கிறாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்துன் பில்லைலி வ மலாயிகத்துன் பின்னஹாரி. இரண்டு மலக்குமார்கள் உங்களை பின்தொடர்ந்தே இருக்கிறாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் யாருமே இல்லைன்ட்டு, ஆனா ரெண்டு பேரும் நம்மளை பின்தொடர்ந்தே இருக்கிறாங்க. இரவுல ஒரு மலக்கு, பகல்ல ஒரு மலக்கு, இருவரும் உங்களை பின்தொடர்ந்து இருக்கிறார்கள். அவங்க வேலை என்ன தெரியுமா? வயஜ்தமிஊன ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி வ ஸலாத்தில் அஸ்ரி. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ரெண்டு பேரும் எப்ப சந்திப்பாங்கன்னு சொன்னாக்கா ஃபஜ்ருடைய நேரத்திலையும் அஸ்ருடைய நேரத்திலையும் சந்திப்பாங்க. ஏன்னா இவர் அமலை கொண்டு போவாரு, அவர் வருவார், புதுசா அமலை சேகரிப்பதற்காக வருவார். ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. அந்த நேரத்துல நம்முடைய அமல்களை அந்த மலக்குகள் கொண்டு செல்கிற போது இந்த ஹதீஸுடைய விளக்கத்துல எழுதுறாங்க, ஃபமன்கான ஹீன இதின் ஃபீ தாஅத்தின், அந்த நேரத்துல யார் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வணக்க வழிபாடுகளில் இருக்கிறாரோ, தொழுகையில் இருக்கிறாரோ, குர்ஆன் ஓதிக்கொண்டு துஆவிலே திக்ரில் இருக்கிறாரோ, பூரிக்க லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ அமலிஹி, அவருடைய அமலிலும் அவருடைய ரிஸ்கிலும் அவர் பர்க்கத்து செய்யப்படுகிறார் என்றார். ஆனா அந்த நேரத்துல தான் நம்ம அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம். அப்ப அரட்டை அடிக்கிற போது, வீணான நிலையில் அந்த நேரத்தை நாம் கழிக்கிற போது நமக்கு எப்படி நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய அமல்கள்ல, நம்முடைய ரிசுக்குல பர்க்கத்து கிடைக்கும் என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த மாதம் என்பது நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய மாதம். எனவே நாம் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும், அதிகமாக தொழுகைகள் ஈடுபட வேண்டும், அதிகமான குர்ஆன் திலாவத்தில் ஈடுபட வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் குனியத்து தாலிபினுடைய கித்தாபில் எழுதுவார்கள், சஹாபாக்கள் இந்த ஷாபானுடைய பிறை தென்பட்டதற்கு பிறகிலிருந்து எல்லா தொழுகைகளும் நம் வாழ்க்கையில என்னென்ன கலாவான தொழுகை விட்டு இருப்பாங்களோ எல்லா தொழுகைகளும் இந்த ஷாபான்ல தொழுது முடிச்சிருவாங்க. யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சா கொடுத்து முடிச்சிருவாங்க. நோன்பு கலா இருந்துச்சா நோன்பு வச்சு முடிச்சிருவாங்க. யாருக்காவது சதகா கொடுக்க வேண்டியது இருந்துச்சா சதகா கொடுத்து முடிச்சிருவாங்க. யாரையாவது உரிமை விட வேண்டியது இருந்துச்சா உரிமை விட்டு முடிச்சிருவாங்க. யாருக்காவது தண்டனை நிறைவேற்ற வேண்டியது இருந்தால் தண்டனை நிறைவேற்றி முடித்து விடுவார்கள். ஃப்ரெஷ்ஷா, கிளீனா, புதுசா ரமதான்ல போய் செட் ஆவாங்க.
எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய அன்பு குறித்தானவர்களே, இந்த மாதம் என்பது அவ்வளவு மேன்மைக்குரிய மாதம். இந்த மாதத்தை நாம் சரியான முறையிலே முறையான முறையிலே பயன்படுத்தி அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து மறைத்து அருள்வானாக. நம்முடைய நல்ல அமல்களை அல்லாஹ் சேகரித்து தீய அமல்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.